காதலில் லாங் டிஸ்டன்ஸ் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஃபேமிலியில் லாங் டிஸ்டன்ஸ், இதை கேளுங்க. மூச்சிறைக்கிறேன் இந்த நினைவுகளை சுமக்க முடியாமல். உணர்ச்சிகள் கண்களின் வழி கொட்டி தீர்த்து விட்டது. ஒட்டி கொண்டிருப்பது ஆடை மட்டும். பகிர ஆளும் இல்லை, பொருளும் இல்லை. சளைக்காமல் நடக்கிறது காலம் என்னுடன். இங்கே நிறைந்து கிடக்கிற பொருள்களுள் நினைவுச் சாயம். இருட்டில் இயங்கும் கனவுகளே பிரகாசமானவை. கண்ணை கூசிடும் வெளிச்சம் மறைக்க என் புத்தகக்குடில் இருட்டில் புகுந்து வாசிக்கிறேன் என்னை. தேவைகள் தீர்ந்தும் பார்வைகள் எங்கோ. பக்கத்து உதட்டின் சிரிப்பில் மறைந்து போன என் சோகங்கள் கனநேர கனவே. மேகங்கள் உதிர்க்கும் சிறு துளி அளவில் ஆயில் இருப்பினும் தனிமையின் கூடலில் கதகதப்படைகிறேன். எங்கோ தெரியும் புகைப்படச் சிரிப்பை வெறித்தபடி. Agavi.